ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ganesh. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ப்ரொஃபஷனலாக ஒரு யூடியூப்புக்கு தேவையான thumbnails, Facebook covers, Facebook events covers, banners இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து எப்படி ஃப்ரீயாக நம்ம வந்து டிசைன் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு வெப்சைட் மூலமாக தான் நம்ம வந்து டிசைன் பண்ணி பார்க்க போகிறோம். அது என்ன வெப்சைட், அது மூலமாக நம்ம வந்து எப்படி டிசைன் பண்ணலாம், அது வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய சைட் பார்த்தீங்கன்னா canva.com. இந்த வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதில் ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனு நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நம்ம வந்து என்னென்னலாம் டிசைன் பண்ணிக்க முடியும் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து என்ன டிசைன் பண்ண விரும்புகிறோமோ எல்லாமே Templates மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு சைன் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து Facebook, Google+ இல்லாட்டினா உங்கள் இமெயில் ஐடி வச்சு நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து சைன் அப் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து உங்களோட கேட்டகரியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். Artist, coach, blogger, business owner or manager இந்த மாதிரி நிறையா கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ அந்த கேட்டகரியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கிராஃபிக் டிசைன் இந்த கேட்டகரியை நான் வந்து சூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்கள் கேட்டகரியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நிறையா டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. Banner, social media graphic, poster இந்த மாதிரி நிறையா கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இன்னும் நிறையா வேணும்னா பாட்டமில் பார்த்தீங்கன்னா மோர் டிசைன் டைப்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்க முடியும். அப்படி இல்லாட்டினா பாட்டமில் பார்த்தீங்கன்னா ப்ளே வித் கேன்வான்னு கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பாப்புலர் டிசைன் டைப்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா போஸ்ட் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே Templates மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதில் கொடுத்துருக்க எல்லா டிசைனுமே பார்த்தீங்கன்னா Templates தான். நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களோட இமேஜஸை மட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்கன்னா போதும். டெக்ஸ்ட் எல்லாமே நம்மளே ஓனாக நம்ம வந்து டைப் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து யூடியூப் தம்ப்நெயில் வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். இதுக்குள்ள இருக்கையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறையா லேஅவுட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து எல்லாமே ஃப்ரீ கிடையாது, குறிப்பிட்ட ஒரு சிலது மட்டும் தான் நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து இந்த லேஅவுட் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம பே பண்ணணும். நம்ம வந்து இப்போ டெக்ஸ்ட்டை மட்டும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பேக்ரவுண்டை ஈஸியாகவே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து லெட்டருக்கு வந்து எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கணும் அதையும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்க முடியும். லைனோட ஹைட்டும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆங்கர் டெக்ஸ்ட் பாக்ஸையும் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்க முடியும். நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து பிக்சர்ஸையும் நம்ம வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும். இப்போ நமக்கு வந்து யூடியூப் ஐக்கான்ஸ் எல்லாமே நமக்கு வந்துருச்சு. நம்ம ஜஸ்ட் அதை பிடிச்சி ட்ராக் பண்ணோம்னா போதும். இப்போ நான் ட்ராக் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கப்புறம் நம்ம வந்து சைஸை ரீசைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து ரீசைஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் வந்து டெக்ஸ்ட்டை நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். How to create thumbnail நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து டெக்ஸ்ட்டை கஸ்டமைஸ் பண்ணுற எல்லா ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. போல்டு, இட்டாலிக், அண்டர்லைன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்புலராக என்னென்ன ஃபாண்ட்ஸ் இருக்கோ அதுவும் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபில்டரும் ஆட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு எந்த ஃபில்டர் வேணுமோ அந்த ஃபில்டர் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாட்டமில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு ஆப்ஷன்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதையும் ப்ரெஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து அட்வான்ஸ்டு ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணோம்னா நமக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் வந்து ஷோ ஆகும். பிரைட்னஸ், கான்ட்ராஸ்ட், சாச்சுரேஷன் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பிளர் பண்ணுற ஆப்ஷன் கூட கொடுத்துருக்காங்க. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி தம்ப்நெயில் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த ஃபில்டர் எல்லாமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லெஃப்ட் சைடு எலமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுக்குள்ள இருக்க பார்த்தீங்கன்னா free photos, grids, frames, shapes, lines இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக உள்ளது தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிங்கன்னா போதும். ஷேப்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைன்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஃபோட்டோஷாப் வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம வந்து இதுலேயும் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஃபாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக உள்ள ஃபாண்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து பேக்ரவுண்டை சேஞ்ச் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கலர் பேலட்டும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிற கலரை நீங்கள் வந்து இது மூலமாக பிக் பண்ணிக்க முடியும். கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறையா பேக்ரவுண்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு உங்களோட ஓன் இமேஜை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு பாட்டமில் அப்லோட்ஸ்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணி உங்களோட இமேஜஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இதுக்குள்ளே நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபைல் மெனுவை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஒரு சில ஆப்ஷன்ஸ் வரும். இதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷேர் பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டேரெக்டாக நம்ம வந்து இமெயில் ஐடி டைப் பண்ணி நம்ம வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். இல்லாட்டினா ஃபேஸ்புக், Twitter மூலமாகவும் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அந்த லிங்கை மட்டும் நம்ம வந்து தனியாக காப்பி பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இதில் அவங்க வந்து PNG format தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் அதையே சூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் நமக்கு வந்து பெட்ரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டமில் டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் டவுன்லோட் ஆனதை நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நமக்கு தேவையான யூடியூப் தம்ப்நெயில்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டினா நம்ம வந்து youtube channel ஆர்ட்டாக இருக்கட்டும், Facebook covers, Facebook event covers, resumes, presentations இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே இந்த ஒரே வெப்சைட் மூலமாக நம்ம வந்து டிசைன் பண்ணிக்க முடியும். ஸோ ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வெப்சைட்னு சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.